வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூவா சார்ஜ் பண்ணுறோங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு 2000மும், ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு 1500 சார்ஜ் பண்ணுறோம். பிரசன்னம் ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக தேவைப்படுறவங்க அணுகுங்க. மிக்க நன்றிங்க. சரி, இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 10வது ஜாதகம். அதாவது 15/11/1999 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 26 வருஷத்தை பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறக்கிறது திங்கக்கிழமை அன்னைக்குங்க. சரிங்களா? வளர்பிற சப்தமி திதி இருக்குங்க அன்னைக்கு. திருவோண நட்சத்திரம் மகர ராசியில நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு யாரு சந்திராசிரமம் அமைவா அப்படின்னா சிம்ம ராசி சந்திராசிரமம் அமையும். அவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? ஜி ஜே ஜோ ஜா இன் ஜோ கா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ரோகிணி நட்சத்திர ரிஷப ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இப்ப திருவோண நட்சத்திரம் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, கடல் கடந்து வாணிகம் பண்ணீங்கன்னா அருமையா இருக்குங்க. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒரு சில பேர் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில போய் ஆட்கொள்ளிடுவீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்க தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். சுக்கு மிளகு திப்பிலியை நீங்க பயன்படுத்துங்க. உங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகும். சில பேர் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் உங்களுக்கு பயன்படாது, புணர்ப்பு தோஷம் இருக்குங்க. அதனால அதையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. அவ்வளவுதான். சரிங்களா? இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே சந்திரன் தான் தசாபுத்தி நடத்துவாரு. அதுக்கப்புறம் வந்தது செவ்வாய் தசை 7 வருஷமும், இப்ப ராகு தசை ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு 18 வருஷம். அப்பனா இந்த ராகு ஓடுறான்னா கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலையை ஒரு சில பேர் தொடுவாங்க. படிக்காம இருந்தாங்கன்னா அவங்க டிரைவிங் சம்பந்தப்பட்ட வேலையை தொடுவாங்க. முக்கியமா இதுதான் ஓடும். இல்லைன்னா எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட வேலையை தொடுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இது எந்தெந்த லக்கணத்துக்காரங்க பாதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன லக்கணம் 1, கடக லக்கணம் 1, தனுசு லக்கணம் 1, மகர லக்கணம் 1. இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க. ஒன்று திருமணத்தை அமைக்க விடாது, திருமணம் அமைஞ்சா சேர்ந்து வாழ விடாது, வேண்டாத சங்கடத்தையும் பிரச்சனையும் உண்டாக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். உங்களை தேடி பாம்பு வரும், போகிற இடத்தை தேடி பாம்பு வரும். பூர்வீகத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, வருமானம் இருக்காது, கடன் நோய் பிரச்சனையிலேயே போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். இதுவே நாடி முறைப்படி எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பிரம்மகத்தி தோஷம் இருக்க அமைப்புனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் மிச்சம் பண்ணி வாழ முடியாதுங்க. அந்த சூழ்நிலை இருக்கு. சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரன், ஊருக்கு உழைக்கிறவன்னு உங்களுக்கு ஒரு பேரையும் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அடிமை தொழில் வேலை தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. ஒரு சில பேர் கட்டடம் சம்பந்தப்பட்ட வேலையும் செய்யக்கூடிய அமைப்பு. சரிங்களா? ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா அடிபட்டு அதனால ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதோ, விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப குறையிறதோ கம்பல்சரி இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பொண்டாட்டி உங்களா ஆம்பளை இல்லைன்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். மனைவி கொஞ்சம் நோயாளி தன்மைக்கு சொந்தக்காரங்க, கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. கண்ணுல இடது கண் பாதிக்கப்படும், செரிமான கோளாறு பிரச்சனை வரும், குடல் சம்பந்தப்பட்ட ஒட்டுக்குடலாக கூட இருக்கலாம். குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. உங்கள் வீட்டில் அம்மா தான் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் தந்தையால் பிரயோஜனம் இல்லாத அமைப்பு உண்டு.
தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. காதலில் தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர் வெற்றி அடைஞ்சிங்கனாலும் ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். டிரைவிங் சம்மந்தப்பட்டதும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காரலாம். மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமும் இல்லை. உங்கள் கையில் வர்ற காசு உங்களுக்கு பயன்படாது. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோட அதிகாரம் தான். சரிங்களா? மாமனார் மாமியாரோட உங்களால் சேர்ந்து வாழ முடியாது. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, ரத்த குறைபாடு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், இப்பயே சுப பலன்கள் ஓடிட்டு இருக்கு. ஒரு சில பேத்துக்கு திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமண யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாங்க. சித்திரை வரைக்கும் இந்த யோகம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கிங்க. ஒரு சில பேர் விபத்தில் போய் சந்திக்க வேண்டிய அமைப்பு இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.